நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். சினையாகவும் இருக்குது, கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட வெளியான அட்ரஸ் எங்கிட்ட தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல மூலச்சரமான மாடுங்க. போடி டைப்பில் நல்ல ஒரு அழகிய மாடு அப்படின்னே சொல்லலாம். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு, இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ இரண்டாவது கன்று போட்டு கைக்கறியாகவும் கறந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சினையும் வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு பக்கமான குவாலிட்டியில் நல்ல முகலட்சணமான மாடாக வேணும். ஒரு சினையாகவும் இருந்து கறவையும் கறக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஐந்து லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவை கறக்கதான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. காலையில் ஒரு இரண்டரை லிட்டர் கறவை, மாலை ஒரு இரண்டரை லிட்டர் கறவை வந்து பார்த்திங்கன்னா கறந்துகிட்டு இருக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு மூன்றரை ரெண்டரை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஆவரேஜாக ஒரு ஆறு லிட்டர் கறவை திறன் வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சினையை பொறுத்த வரைக்கும் மூன்று மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினை உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. நீங்கள் வந்து நேரில் போய் கூட செக் பண்ணி கூட வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க.
குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
ஒரு கைக்கரை மாடும் வேணும், கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரமும் இருக்கணும். அதே மாதிரி சினையாகவும் இருக்கணும், மாடு சினை உறுதியில் இருக்கணும், நல்ல முகலட்சணமான மாடாகவும் வேணும், ஒரு ஜெர்சி கிராஸில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரம் என்ற ஊரில் இந்த கைக்கறவை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்ல தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.